இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி விற்பனைக்காக இருக்குது. யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில். மானிப்பாய் பகுதியில் எங்கே அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் மானிப்பாய் கொமர்ஷியல் பேங்கிலிருந்து நூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்துலையும், அதே போல் மானிப்பாய் ஹிந்து காலேஜில் இருந்தும் நூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்தில் இந்த காணி விற்பனைக்காக இருக்குது. இரண்டு பரப்பு காணி. இந்த காணி வெற்று காணி தான். இந்த காணிக்கு எந்த ஒரு கட்டிடங்களுமே இல்லை. இந்த இரண்டு பரப்பு காணியும் வெற்று காணியாகத்தான் இருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால், இந்த இரண்டு பரப்பு காணியும் நான்கு பக்கமும் சுத்து மதிலோட, புதிய சுற்று மதிலோட அமைந்திருக்குது. இந்த இரண்டு பரப்பு காணிக்கு எந்த ஒரு கிணறுகளுமே இல்லை. வெட்டு கிணறோ குழாய் கிணறோ எந்த ஒரு கிணறுகளுமே இல்லை. வாங்குறவ தான் கிணறு அடித்து கொள்ள வேணும். தண்ணி குடிக்கக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதி அப்படின்னு தான் சொல்லி கிடக்குது. அதே போல் இந்த காணிக்கு வீடு கட்டுறது அப்படின்னு சொன்னால் வடக்கு வாசல் வீடு தான் கட்டிக்கொள்ள முடியும். அதுக்கான ஏற்ற நிலையத்தில் தான் இந்த காணி அமைஞ்சிருக்குது. இந்த காணிக்கு வர்ற பாதை நல்ல வாகனங்கள் வந்து போகக்கூடிய அகலமான பாதையாகத்தான் இருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த காணியை நீங்கள் வாங்க விரும்பினா தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணியை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த தொலைபேசி இலக்கத்தோடு தொடர்பு கொண்டீங்கன்னா நீங்கள் மானிப்பாய் பகுதியில் இருக்கிற இந்த காணியை பார்த்து வாங்கிக் கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் விற்கணுமெண்டா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும், விற்பனை செய்து கொள்ள முடியும். இதில் இருக்கிற விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த உங்கள் நண்பன் யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக எந்த ஒரு வீட்டை காணியை நீங்கள் பார்க்குறீங்க வாங்குறீங்க அப்படின்னு சொன்னாலும் அந்த வீடுகள் காணிகளுக்குரிய உறுதிகள் தோம்புகள் ஆவணங்களை சரிவர செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. நீங்களோ அல்ல சட்டத்தரணியூடாகவோ செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் பண கொடுக்கல் வாங்கல அவதானமாக இருங்க. இது எல்லா வீடியோலையும் சொல்கிறது, இந்த வீடியோலையும் சொல்லி கிடக்கு. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் இது போல நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.